ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மயு. இப்போ என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, Weekly tarot Reading தான் பார்க்க போறோம். ஆமாங்க, இந்த வாரம் யூனிவர்ஸ் நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வாரம் ரொம்பவே அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான வாரமாக உங்களுக்கு அமையும். அதே சமயம் பணம் சார்ந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோட நடந்துப்பீங்க. சேவிங் சம்பந்தமான விஷயங்களையும் இந்த வீக் நீங்க ஈடுபடுறதுக்கான சான்ஸுகள் ரொம்பவே அதிகம். அதே சமயம் இந்த வாரம் உங்களையும் மீறி சிலர் மேல தீவிரமான அன்பு காட்டக்கூடிய சூழல் உருவாகுது அப்படின்னா அங்க கொஞ்சம் உங்களை நீங்களே பேலன்ஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. கொஞ்சம் எமோஷனல்ஸை பேலன்ஸ்டாக கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. At the same time travel பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகும். அப்படி ட்ராவலிங்கில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறதும் ரொம்பவே நல்லது. நீங்கள் தனியாக ட்ராவல் பண்ணாலும் சரி, இல்லை ஃபேமிலியாக ட்ராவல் பண்ணாலும் சரி, ட்ராவலிங்கில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருந்துக்கணும் அப்படின்றதான் யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜாக நான் பார்க்குறேன். ஸோ இந்த வாரம் எல்லோருக்கும் இனிமையான வாரமாக அமையட்டும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மயு. நன்றி, வணக்கம்.